வணக்கம். இன்று வல்லினம் மிகும் இடங்கள் பற்றி பார்க்கலாம். ஏன்னா தமிழில் வந்து எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வருது, மிகாமல் வருதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து தமிழில் வந்து எழுத்துப்பிழைகள் நிறையா இருக்கும். எழுத்துப்பிழை வந்தாவே அங்கே அந்த தமிழ் சொல்லினுடைய பொருள் மாறுபடும். அதனால் நம்ம வந்து எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதணும்னா எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும், மிகாது அப்படிங்கிறத நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறது வல்லினம் மிகும் இடங்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த வல்லின எழுத்துக்கள் என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். க, ச, த, ப, ட, ர, அதாவது கசட தபரன்னு தான் எழுதணும். இதில் வந்து நமக்கு வந்து இந்த க, ச, த, ப தான் வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வரக்கூடியது. அதனால தான் இதை முதல்ல எழுதியிருக்கேன், ட, ர அடுத்து எழுதியிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்தும் மற்றும் ஈ இரு இழு வருமொழியில் இந்த க, ச, த, ப என்ற வல்லெழுத்துக்களும் வந்தால் சில இடங்களில் அவை மிகும். நல்லா கவனிக்கணும். நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து மற்றும் ஈ இரு இழு, இதை நல்லா நம்ம வந்து ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். ரெண்டாவது மனப்பாடமாக கூட பண்ணிக்கலாம். வருமொழியில் க, ச, த, ப என்ற வல்லெழுத்துக்களும் வந்தால் அவை ஒரு சில இடங்களில் மிகுந்து வரும். இது பாருங்க, இதற்கு ஒரு சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன். பலா கூட்டல் பழம். அப்போ இந்த லாவை பிரிக்கும் பொழுது இல் கூட்டல் ஆ வரும். அப்போ உயிரெழுத்து வந்துருச்சுங்களா? அப்போ என்ன ஆகணும்? அந்த இடத்துல பலாப்பழம் அப்படின்னு எழுதணும். ஒரு வாக்கியத்தில் நம்ம எழுதும்பொழுது பலாப்பழம் அப்படிங்கிறதுக்கு பலாப்பழம்னு எழுதக்கூடாது, அது வந்து பொருள் மாறுபட்டு போயிடும். இது வந்து பலாப்பழம் அப்படின்னு நம்ம இப்பு ஒற்றெழுத்து போட்டு எழுதணும். அதே போல் கருணை கடல். இப்போ கருணை ஐ வந்திருக்கு இல்லைங்களா? இன்னு கூட்டல் ஐ கருணை. அப்போ இதற்கு அடுத்து என்ன வந்துடும்? இக்கு வரும். கருணை கடல், கிளி கூண்டு, இடைச்சேரி, அதுக்கடுத்து ஏப்புழை, அதுக்கடுத்து வாய்க்கால். இந்த இடத்துல பாருங்கள், வாய் ஈ வந்திருக்கு இல்லைங்களா? ஈ, அதுக்கடுத்து இர் இழ் வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி ஈ இரு இழு வந்து என்னது? இது வந்து இடையின எழுத்துக்கள். அப்போ நிலைமொழியின் இறுதியில் இடையின எழுத்துக்களில் இந்த ஈ இரு இழு வந்தால் இதனை அடுத்து ஒற்று மிகுந்து விடும், வல்லொற்று மிகுந்து வரும். இப்போ வாய்க்கால், ஊர்க்குருவி, இதெல்லாம் நம்ம வந்து வாக்கியத்தில் எழுதும் பொழுது இந்த ஒற்றுப்பிழை இல்லாமல் சேர்த்து எழுதணுங்கிறதுக்காக தான் இதை கொடுத்துருக்கோம். ஊர்க்குருவி அப்புறங்க இக்கு இக்கு, தமிழ்ச்சங்கம், தமிழ்ச்செல்வி, இதுபோல் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு என்ன செய்யும்? ஒற்று மிகுந்து வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்தும் மற்றும் ஈ இரு இழு வருமொழியில் க, ச, த, ப என்ற வல்லெழுத்துக்கள் வந்தால் ஒரு சில இடங்களில் அவை மிகுந்து வரும். அதற்கு தான் இது வந்து உங்களுக்கு உதாரணம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா அ இ எனும் சுட்டெழுத்துக்களின் பின்னும், அதற்கடுத்து ஏ எனும் வினா எழுத்திற்கு பின்னும் வல்லினம் மிகும். ஆ இ உ என்பது சுட்டெழுத்துக்கள். இப்போ வந்து உ வந்து நடைமுறையில் இல்லை. அதனால் ஆ இ அதுபோல் ஏ என்பது வினா எழுத்துக்கள் இந்த எழுத்துக்கு பின்னாடி வருது. அதற்கு உதாரணம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்பையன், இப்பையன், எக்கன்று, எந்த திசை, அச்சட்டை, எத்திசை. இதில் எல்லாமே நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா வருது பார்த்தீங்களா, ஒற்றெழுத்து மிகுந்து வருது. வருமொழியில் இந்த வல்லின எழுத்து வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ பை வந்திருக்கு. அது எப்படி வல்லினம்னு கேட்டிங்கன்னா இப்பு கூட்டல் ஐ. அப்போ இது என்ன எழுத்து? வல்லின எழுத்து. அதை தான் நம்ம பார்க்கணும். ஒரு சொல்லை வந்து ரெண்டாக பிரித்து பார்க்கும்பொழுது அதில் வந்து வருமொழியில் வந்து வல்லின எழுத்து இருந்ததுன்னா நிலைமொழியில் ஆ இ அதுபோல் ஏ இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும்பொழுது அந்த இடத்துல வந்து இந்த வல்லொற்று மிகுந்து வரும். அதற்கு தான் இது உதாரணம். அப்பையன், இப்பையன், எக்கன்று. நீங்கள் நிறைய எந்த இடத்துல வந்தாலும் அது போல் நம்ம எழுதலாம். இப்போ இது ரெண்டாவது விதியில் வந்து ஆ இ எனும் சுட்டெழுத்துக்களின் பின்னும் ஏ எனும் வினா எழுத்திற்கு பின்னும் வல்லினம் மிகும். அதற்கு தான் இந்த உதாரணம் உங்களுக்கு. அதற்கடுத்து அதிலேயே அந்த இந்த எந்த எனும் சுட்டுத்திரிபுகளை அடுத்து உங்களுக்கு வல்லினம் மிகுந்து வரும். அந்த பக்கம், என்னது அந்த பக்கம், இந்த கவிதை. இதெல்லாம் நம்ம வாக்கியத்தில் எழுதும் பொழுது எழுத்துப்பிழை யோசிப்போம், இந்த இடத்துல இக்கு போடணுமா போடக்கூடாதா அப்படின்னு. அப்போ எந்தெந்த இடங்களில் நம்ம இந்த வல்லொற்று மிகுந்து போடணுமோ அந்த இடத்துல போட்டால் தான் நமக்கு அந்த வாக்கியத்தினுடைய பொருள் முழுமை பெறும். இல்லைன்னா அது பிழையான வாக்கியமாக மாறிவிடும். அந்த பையன், எந்த பக்கம், எந்த திசை, எந்த சட்டை, இதுபோல் அந்த இந்த எந்த. இந்த அந்த இந்தங்கிறது உங்களுக்கு வந்து சுட்டெழுத்து, சுட்டு திரிபு, எந்த இதுவுமே. அதனால தான் இதுக்கு அடுத்து வந்து வல்லொற்று மிகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி எப்படி எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். இதில் பாருங்கள், அப்படி செய்தான், அதற்கடுத்து இப்படி பணிந்தான், எப்படி தட்டினான். அதுபோல் இந்த அப்படி இப்படி எப்படி வருங்கிறதுல அடுத்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம், வல்லின ஒற்று மிகுந்து எழுதணும். அப்படி எழுதும்பொழுது நமக்கு பிழை வராது. அடுத்து ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமையில் வல்லினம் மிகும் எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஐ என்பது உங்களுக்கு இரண்டாம் வேற்றுமை உருபு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஐ, ஆல், கு, இன், அது, கண் இந்த 6 உருபுகளும் வேற்றுமைகளுக்கு உரியது. அப்போ முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உங்களுக்கு உருபுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ அந்த ஐ வந்து எந்தெந்த இடத்துல மிகுந்து வருதுன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அவனை கண்டேன். இப்போ இந்த நை பிரித்து பார்க்கும்பொழுது இன் கூட்டல் ஐ, இந்த இடத்துல ஐ வந்துருச்சுங்களா, இரண்டாவது வேற்றுமை உருபு. அப்போ வருமொழியில் வல்லினம் வந்திருக்குது. அப்படி இரண்டாம் வேற்றுமை நிலைமொழியில் இருந்து வருமொழியில் வல்லினம் வந்தால் அந்த இடத்துல வல்லொற்று மிகும் என்பது விதி. அதுபோல் மரத்தை பிடித்தேன். நீங்கள் ஒரு சொல் இருந்தால் அதை பிரித்து பார்த்து எழுதணும். அதை நம்ம எழுதும்பொழுது கரெக்டாகவே கண்டுபிடிச்சி எழுதணும். மரத்தை பிடி, கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார், பாடத்தை படித்தான். அப்போ இந்த காட்சியை பாருங்கிறப்ப காட்சியை கூட்டல் பார், பாடத்தை கூட்டல் படித்தான், தகவல்களை கூட்டல் திரட்டு, கதவை கூட்டல் திற, மரத்தை கூட்டல் பிடி. இப்படி தான் நம்ம பிரித்து எழுதுவோம். அப்போ அதை சேர்த்து எழுதும்பொழுது இடையில வந்து என்ன எழுதணும்? இப்பு, இத்து, இத்து, இப்பு, இப்பு இதெல்லாம் போட்டு எழுதுனா உங்களுக்கு எழுத்துப்பிழை இருக்காது, சொல்லினுடைய பொருளும் மாறுபடாது. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வேற்றுமையில் வழி மிகும். இந்த நான்காம் வேற்றுமைங்கிறது எதுனா நிலைமொழியில் தான் உங்களுக்கு நான்காம் வேற்றுமை, வருமொழியில் வல்லின எழுத்துக்கள் தான் வரும். இப்போ இதில் வந்து பாருங்கள், நான்காம் வேற்றுமை உருவு என்ன சொல்லியிருக்கிறேன்? I all கு. அப்போ 2 3 நான்காவது வேற்றுமை உறுப்பு கூ. என்னது? கூ. அப்போ பள்ளிக்கு சென்றேன். அந்த இடத்துல என்ன வரும்? இந்த வல்லொற்று மிகுந்து வரும், இச்சு என்ற வல்லொற்று மிகுந்து வரும். அதற்கடுத்து கந்தனுக்கு கொடுத்தான். இந்த இடத்துல கந்தனுக்கு கொடுத்தான் எழுதாத கந்தனுக்கு கொடுத்தான் அப்படின்னு எழுதணும். ஏன்னா இந்த இடத்துல நான்காம் வேற்றுமை உருபு வந்திருக்குது. அதுபோல் ஊருக்கு செல். அதுக்கடுத்து பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்புன்னா அதாவது அதனுடைய வடிவத்தை குறிக்கும், நிறத்தை குறிக்கும். இது மாதிரி ஒரு சொல் வந்து பண்புகளை குறிப்பதாக இருந்தால் அது வந்து பண்பு தொகைன்னு பேர் நிலைமொழியில். இப்போ வட்டப்பாறை, இதை குறித்து பாருங்கள், வட்டம் கூட்டல் பாறை. அப்போ வட்டப்பாறை வட்டத்தை குறிக்குது. கருமை கூட்டல் கடல், கருமை கடல். அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வந்துடுது. அதற்கடுத்து வெள்ளை கூட்டல் கல், வெள்ளைக்கல், கருப்பு சட்டை, ஊதாப்பு. இப்படி நம்ம அந்த பண்புகளை குறிக்கக்கூடிய சொற்கள் வரும்பொழுது வருமொழியில் வல்லினம் இருந்தால் அந்த வல்லொற்று மிகுந்து எழுதணும். அதற்கடுத்து உவமை தொகையில், உவமைனா ஒன்றுக்கு ஒன்றை உவமையாக சொல்வது. இப்போ கண்ணுக்கு தாமரை உவமையாக சொல்வது, கைக்கு மலர்களை மலர் அப்படிங்கிறத உவமையாக சொல்வது, இதுபோல் பாதத்துக்கு தாமரை உவமையாக சொல்வது. இப்போ பார்த்திங்கன்னா தாமரை கண், மலர் கை, தாமரை பாதம், தாய் தமிழ். இதெல்லாம் வந்து உவமை தொகை வந்ததுன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல என்ன செய்யணும்? இந்த வல்லொற்று மிகுந்து வரும்.
அடுத்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை வல்லினம் மிகும். அதாவது இரு பெயரொட்டு பண்புத்தொகையில் அப்படிங்கும்போது ஒரு சொல் வந்து பண்பை குறித்ததுன்னா அது வந்து பண்புத்தொகைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ தை திங்கள், இப்போ தைங்கிறதும் மாதம், திங்கள்ங்கிறதும் மாதம். அப்போ நிலைமொழி வருமொழி இரண்டுமே ஒரே பொருளை தந்தால் அது இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வரும்பொழுது அந்த இரு பெயரொட்டு பண்பு தொகையில் நாம் வந்து வல்லினம் வருமொழியில் வரும்பொழுது அந்த வல்லொற்றை மிகுந்து எழுதணும். அதற்கு உதாரணம் பாருங்கள். தை கூட்டல் திங்கள்ங்கிறத தை திங்கள். சாரை பாம்பு, சாரையும் பாம்பும் ஒரே பொருள் தான். மல்லிகை பூ ரெண்டுமே பூவை குறிக்கக்கூடியது. சித்திரை திங்கள், சித்திரை நாளும் மாதம், திங்கள் நாளும் மாதம். இதுபோல் நம்ம அந்த சொல்லை படிக்கும் பொழுதே நமக்கு தெரியும். அந்த சொல்லினுடைய பொருள்களை வந்து ஓரளவு நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல வல்லின ஒற்று எந்தெந்த இடத்துல வருது அப்படிங்கிறத எழுதி பிழை இல்லாமல் எழுதலாம். அதான் இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். தை கூட்டல் திங்கள் தை திங்கள், சாரை கூட்டல் பாம்பு சாரை பாம்பு, மல்லிகை கூட்டல் பூ மல்லிகை பூ, சித்திரை கூட்டல் திங்கள் சித்திரை திங்கள். அதுபோல் அதில் வல்லொற்று மிகுந்து எழுதணும். அதற்கடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால். இப்போ குற்றியலுகர சொற்கள் உங்களுக்கு தெரியும். கு, சு, து, டு, பு, ரு, இந்த 6 வல்லின எழுத்துக்கள் தான் குற்றியலுகரமாக, அதாவது உகரத்தில் வரும்பொழுது அது குற்றியலுகரமாக இருக்கும். இப்போ குற்றியலுகரம் என்றால் அந்த 6 வல் உகரமும் தன்னுடைய மாத்திரையின் கால அளவிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கிறது தான் அந்த குற்றியலுகர சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், பெற்று என்ற வினையெச்சம் கொண்டேன் என்ற வினைமுற்றோடு வரதால் இதை வந்து வினையெச்சம்னு சொல்லுவோம். அப்போ எச்ச வினை வினை சொல்லோடு வந்தால் அது வினையெச்சம். எச்ச வினை வினை சொல்லோடு வரும்பொழுது அதை எச்ச வினைன்னு சொல்லுவோம். அதை முதல்ல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, எச்ச வினை வினை சொல்லோடு வரணும், எச்ச பெயர் வினை சொல்லோடு வரணும். அது வந்து பெயரெச்சம்னு சொல்லுவோம். இப்போ இந்த எச்ச வினைங்கிறது பெற்று, படித்து, கேட்டு, விற்று, பத்து, இதெல்லாம் வந்து எச்சமாக வந்திருக்கு, முழுமை பெறாமல் இருக்குது இந்த சொல். இப்படி முழுமை பெறாமல் இருக்கக்கூடிய சொல் வந்து வினை சொல்லோடு சேரும்பொழுது அந்த இடத்துலையும் உங்களுக்கு வல்லொற்று மிகுந்து வரும். இதற்கு உதாரணம் பாருங்கள். பெற்றுக்கொண்டேன், படித்து பார்த்தார், கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான், பத்து பாட்டு. இதுபோல் ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை. இகரம்னா என்னது? ஈ வரிசையில் உள்ள எழுத்துக்கள், அது வந்து வினையெச்சங்களாக இருக்கணும். எழுதி, ஓடி, விரும்பி, ஓடி. அப்போ இது வந்து என்னது? பார்த்தான்ங்கிறது எச்ச வினை வினை சொல்லோடு வருது, அது இகரத்தில் முடியுது. அப்போ எழுதி பார்த்தான், அந்த மாதிரி இடத்துல வல்லொற்று மிகுந்து வரும். ஓடி களைத்தான், விரும்பி படித்தான், ஓடி போனார். இதுபோல் இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். அதற்கடுத்து அகர ஈற்று வினையெச்சங்களுக்கு. இப்போ வந்து இது வந்து ஆ ஓசையில் இருக்கணும், அது வினையெச்சமாக இருக்கணும். இப்போ ஆட, பாட, நன்றாக. அப்போ என்ன, இந்த இடத்துல வந்து எச்ச வினையாக இருக்கிறதால எச்ச வினை வினை சொல்லோடு வரும்பொழுது இதுவும் வினையெச்சம் தான். ஆனால் இது வந்து அகர ஓசையில் முடியுது, இகர ஓசையில் முடியுது. இந்தாண்ட பார்த்தது வந்து உகர ஓசையில் முடிஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடச் சொன்னார், பாடச் சொன்னான், நன்றாக பாடு, இதுபோல் நம்ம எழுதணும். அதுக்கு அடுத்து மகர மெய்யை அடுத்து வல்லினம் வந்தால் மகரமை கெட்டு வல்லினம் மிகும். அதுக்கு தான் பாருங்கள், மகர மெய்யை அடுத்து. அப்போ இந்த சொல்லை பிரித்து பார்க்கணும் நிலைமொழியை. மரச்சட்டம் என்பதை மரம் கூட்டல் சட்டம். அப்போ என்ன பண்ணுது? இதை சேர்த்து எழுதும்பொழுது இந்த மகரமை கெட்டு இச்சு என்ற புதிய சொல் இந்த சாவுக்கு முன்னாடி வல்லொற்று மிகுந்து வந்துடுது. மரச்சட்டம், வட்டப்பாறை, அதுபோல் எழுதணும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பின். உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி என்பது கிட்டத்தட்ட 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குதுங்க. அதை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம், இல்லை ஓரளவு அந்த சொல்லை படிக்கும் பொழுது அதனுடைய பொருள் நமக்கு புரியும். அப்போ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். பூ கொடுத்தான், கைத்தட்டு, தீ பிடித்தது, பூப்பந்தல், இதுபோல் நம்ம பிழை இல்லாமல் வல்லொற்று எந்தெந்த இடத்துல மிகுந்து வருது அப்படிங்கிறத பார்த்து எழுதணும். அதற்கடுத்து 8, 10 என்ற எண்ணு பெயர்களின் பின். அப்போ 8, 10 அப்படிங்கிறது இது வந்து எண் பெயர். அதற்கு அடுத்து வரும் பாருங்கள், 8 தொகை, 10 பாட்டு, 8 கால், 10 காசு, 8 புத்தகம், 8 பட்டி, முக்கால். இது வந்து முக்கால்ங்கிறது என்னது? நான்கில் ஒரு பகுதி முக்கால்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுபோல் கோடிக்கணக்கு இந்த முக்காலுக்கும் வரும், இந்த கோடிங்கிற இடத்துலையும் வந்து வல்லொற்று மிகுந்து வரும். இது வந்து 8, 10 அப்படிங்கிற எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகுந்து வரும். அதற்கடுத்து திசை பெயர்கள். உங்களுக்கு திசை பெயர்னா என்ன தெரியும்? திசைன்னா என்னது? நமக்கு 4 திசையை குறிக்கும் இல்லைங்களா? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதில் அந்த மாதிரி திசைகள் வரும்பொழுது அதுக்கு வருமொழி வந்து வல்லினமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல வல்லொட்டு மிகுந்து வரும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், தெற்கு தெரு, மேற்கு பக்கம், இதுபோல் வந்து உங்களுக்கு வல்லொட்டு மிகுந்து வரும். அப்போ நம்ம எந்தெந்த இடங்களில் வல்லினங்கள் மிகுந்து வருது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக எழுதுனோம்னா நம்ம எழுதும் பொழுது தமிழில் எழுத்துப்பிழை இல்லாமல் நல்லா எழுதலாம். அதனால் இன்னும் இதில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிறத இருக்குது. அதை வந்து உங்களுக்கு மீதி வந்து அடுத்த வீடியோவில் தொகுத்து வழங்குகிறேன். நன்றி.